தெரியாம கூட சிவன் கோயில்ல இந்த தப்பை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒரு நாள் சிவன் கோவிலின் பூசாரி இரவில் கோவிலை சாத்திவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். பின் அந்த பூசாரி அடுத்த நாள் விடியற்காலையில் நேரமாக வந்து எந்த சத்தமும் இல்லாமல் கோவிலின் கதவை திறந்து உள்ளே சென்றார். அங்கு சிவலிங்கத்தின் அருகில் இருந்த பெரிய நாகம் அவர் கால்களை சுற்றி நின்றது. பூசாரி பதட்டத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் சிவன் நாமத்தை கூற ஆரம்பித்தார். பின்பு அந்த நாகம் பூசாரியை விடுவித்தது. உடனே பூசாரி குடுகுடுவென்று வெளியே சென்று நின்று நாகத்தை வணங்கினார். உடனே நாகம் சிவலிங்கத்தின் பின் சென்றது. பூசாரியும் மனதை தைரியப்படுத்தி கொண்டு கோவிலுக்குள்ளே சென்று பார்த்தார். ஆனால் நாகம் அங்கு இல்லை. அப்போதுதான் பூசாரி உணர்ந்தார், நாகத்தின் வடிவில் இருந்தது சிவபெருமான் என்று. அதனால்தான் சிவன் கோவிலின் கதவை திறக்கும் போது சங்குகள் ஊதி மத்தளங்கள் வாசித்து மந்திரங்களை கூறி 3 முறை கதவை தட்டிய பின் தான் சிவன் கோவிலின் கதவை திறக்க வேண்டும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் நமச்சிவாய அப்படின்னு டைப் பண்ணுங்க. நன்றி.